சிவாய நம. அனைவருக்கும் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த இனிய புத்தாண்டில் அனைவரும் எல்லா வளமும் நலமும் பெற்று வாழ இறைவனை பிரார்த்திப்போம். இன்று பிறந்த நாள் காணும் நண்பர்கள் அனைவருக்கும் பிறந்த நாள் வாழ்த்துக்கள். மற்றும் இன்று திருமண நாள் கொண்டாடும் நண்பர்களுக்கு திருமண நாள் வாழ்த்துக்கள். அனைவரும் நற்பலன்களையே பெற வேண்டி பூசித்து அனுப்பப்படும் இப்பலன்களை பெற்று பயனடைய வாழ்த்துக்கள். இன்றைய பஞ்சாங்கம் சோபகிருத வருடம் மார்கழி மாதம் பதினாறாம் நாள் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கள்கிழமை. பஞ்சமி திதி ஒன்று இருபத்தி ஆறு பகல் வரை, பின் சஷ்டி திதி. மகம் நட்சத்திரம் எட்டு ஆறு காலை வரை, பின் பூரம் நட்சத்திரம். ஆயுஷ்மான் நாமயோகம் ஐம்பத்தாறு பதினேழு நாளிகை வரை, பின் சௌபாக்கியம் நாமயோகம். தைத்துளம் கரணம் பதினெட்டு முப்பத்தி ஆறு நாளிகை வரை, பின் கரசை கரணம். மரண யோகம் ஐந்து பதினாறு நாளிகை வரை, பின் சித்த யோகம். சூலம் கிழக்கு தென்மேற்கு எட்டு நாளிகை. பரிகாரம் தயிர். ராகு காலம் எட்டு ஆறு முதல் ஒன்பது முப்பத்தி ரெண்டு வரை. யமகண்டம் பத்து ஐம்பத்தெட்டு முதல் பனிரெண்டு இருபத்தி நான்கு வரை. சுபகோரை நல்ல நேரங்கள் முற்பகல் பனிரெண்டு நாற்பத்தி நாலு முதல் இரண்டு பதினைந்து வரை, பிற்பகல் ஆறு நாற்பத்தி நாலு முதல் ஒன்பது நாற்பத்தி நான்கு வரை, இரவு பத்து நாற்பத்தி நாலு முதல் பதினொன்று நாற்பத்தி நான்கு வரை. இன்று நாள் சுமார். இன்றைய நவக்கோள்களின் நிலை: மேசத்தில் குரு, சிம்மத்தில் சந்திரன், கன்னியில் கேது, விருச்சகத்தில் சுக்கிரன் மற்றும் புதன், தனுசுவில் சூரியன் மற்றும் செவ்வாய், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இன்றைய கரண அதிபதி சுக்கிரனை இன்றைய நாம யோகாதிபதி கேது பகவான் பார்க்கும் நிலை மற்றும் பிற்பகலில் வரும் கரணாதிபதி சந்திரனை கரணங்களுக்கெல்லாம் அதிபதியான சனி பகவான் பார்க்கும் நிலையில் இன்றைய நாமயோகம் மற்றும் கரணம் ராசிகளின் பலன்கள் அமைகின்றன. மேசத்தை ராசி மற்றும் லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். மேச ராசி அன்பர்களே, மேச ராசிக்கு இன்றைய நாமயோகம் மற்றும் கரணம் அடிப்படையில் அதிர்ஷ்டம் தரும் சுப ஓரைகள் புதன் மற்றும் சனி. அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள் கேது மற்றும் சனி. அதிர்ஷ்ட எண்கள் ஏழு அறுபத்தி ஒன்று இருபத்தி ஐந்து மற்றும் எட்டு இருபத்தி ஆறு. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நீலம். அதிர்ஷ்டம் தரும் தெய்வ வழிபாடு விநாயகர் மற்றும் ஆஞ்சநேயர். மேசராசிக்கு தரும் பலன்கள்: வாகன யோகம் கிட்டும். வாகன வழியில் எதிர்பார்த்த தன வருவாய் உண்டாகும். அன்றாடம் அழியும் பொருள் வியாபாரம் செய்வோர், திரவ சம்பந்தமான வியாபாரம் செய்வோர், பழ வியாபாரிகள், பூ வியாபாரிகள் நற்பலன் அடைவார்கள். எதிர்பார்த்த பண உதவி கிட்டும். அசுவினி நட்சத்திர பலன்கள்.
உங்களது நட்சத்திர அதிபதி இன்றைய நாம யோக அதிபதியாகி ஆறாம் பாவகத்தில் இருக்கும் நிலை. கடன் பிரச்சனைகள் அடைபடும். உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். போட்டி பந்தயங்களில் வெற்றி கிட்டும். உங்கள் எதிரிகள் விலகிச் செல்வார்கள். பரணி நட்சத்திர பலன்கள். உங்களது கடன் பாக்கிகள் அடைபடும். கிருத்திகை ஒன்னாம் பாத நட்சத்திர பலன்கள். புத்திரர்களுக்கு எதிர்பார்த்த உத்தியோக வாய்ப்பு கிட்டும். ரிஷபத்தை ராசி மற்றும் லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசிக்கு இன்றைய நாமயோகம் மற்றும் கரணம் அடிப்படையில் அதிர்ஷ்டம் தரும் சுப ஓரை குரு பகவான். அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள் ராகு. அதிர்ஷ்ட எண்கள் நான்கு அறுபத்தி ஏழு இருபத்தி ரெண்டு. அதிர்ஷ்ட வழிபாடு துர்க்கை. ரிஷபராசிக்கு தரும் பலன்கள். உடல் ஆரோக்கியத்தை கவனிக்க வேண்டிய நாள். மாணவர்கள் கல்வியில் கவனம் தேவைப்படும். வெளியூர் வெளிநாட்டில் இருந்து நல்ல தகவல் கிட்டும். பொருளாதார நிலைகளில் முன்னேற்றமான பலன்கள் ஏற்படும். கிருத்திகை ரெண்டு மூணு நாளுக்கான நட்சத்திர பலன்கள். அரசு காரியங்களில் எதிர்பார்த்த அனுகூலம் கிட்டும். ரோஹிணி நட்சத்திர பலன்கள். வாகனம் இயந்திர தொழில்துறையினர் எதிர்பார்த்த தன லாபத்தை அடைவார்கள். வெளியூர் வெளிநாட்டில் இருந்து நல்ல தகவல் கிட்டும். மிருகசீரிசம் ஒன்று ரெண்டுக்கான நட்சத்திர பலன்கள். சொத்து வழியில் தடைபட்டிருந்த வருவாய் கிட்டும். உறவினர்கள் நண்பர்களால் அனுகூலமான பலன்கள் உண்டாகும். மிதுனத்தை ராசி மற்றும் லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசிக்கு இன்றைய நாமயோகம் மற்றும் கரணம் அடிப்படையில் அதிர்ஷ்டம் தரும் சுபகோரைகள் சந்திரன் மற்றும் குரு. அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள் சந்திரன் மற்றும் ராகு. அதிர்ஷ்ட எண்கள் இரண்டு எழுபத்தி நான்கு நாற்பத்தி ஏழு மற்றும் நான்கு அறுபத்தி ஏழு இருபத்தி ரெண்டு. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை கருப்பு. அதிர்ஷ்ட வழிபாடு பராசக்தி மற்றும் துர்க்கை. மிதுன ராசிக்கு தரும் பலன்கள். உத்தியோக நிலைகளில் மேன்மையான பலன்கள் கிட்டும். தொழில் துறையினருக்கு அற்புதமான நாளாகும். உங்கள் முயற்சிகளில் நற்பலன் ஏற்படும். பிரிந்த உறவினர்கள் ஒன்று கூடுவார்கள். பொன்பொருள் சேர்க்கை ஏற்படும். உங்களது அன்றாட வருவாய் சிறப்பாக இருக்கும். மிருகசீரிசம் மூணு நாளுக்கான நட்சத்திர பலன்கள். குடும்ப உறவினர்களுக்கிடையேயான பிரச்சனை சரியாகும். திருவாதிரை நட்சத்திர பலன்கள். தொழில் துறையினர் வியாபாரிகள் அற்புதமான பலன்களை அடைவார்கள். புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணுக்கான நட்சத்திர பலன்கள். கூட்டு தொழில் புரிவோர் நன்மையான பலன்களை அடைவார்கள். தொழில் கூட்டாளிகளால் ஆதாயமான பலன்கள் ஏற்படும். கடகத்தை ராசி மற்றும் லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். கடக ராசி அன்பர்களே, கடக ராசிக்கு இன்றைய நாமயோகம் மற்றும் கரணம் அடிப்படையில் அதிர்ஷ்டம் தரும் சுப ஓரைகள் புதன் மற்றும் சுக்கிரன். அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் கேது மற்றும் சுக்கிரன். அதிர்ஷ்ட எண்கள் ஏழு அறுபத்தி ஒன்று இருபத்தி ஐந்து எழுபது மற்றும் ஆறு எழுபத்தி எட்டு நாற்பத்தி ரெண்டு எண்பத்தி ஏழு. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு வெண்மை. அதிர்ஷ்ட வழிபாடு விநாயகர் மற்றும் மகாலட்சுமி. கடகராசிக்கு தரும் பலன்கள்.
மாணவர்கள் கல்வியில் நல்ல மதிப்பெண்கள் பெற்று பாராட்டுக்களை பெறுவார்கள். வியாபாரிகளுக்கு ஏற்றமிகு நாளாக இருக்கும். வியாபார முயற்சிகளில் எல்லாம் நன்மையான பலன்கள் ஏற்படும். கடகராசிக்கு மூணில் இருக்கும் கேது பகவான் உங்களுக்கு நன்மையான பலன்களை ஏற்படுத்துவார். புனர்பூசம் நாலாம் பாத நட்சத்திர பலன்கள். உத்தியோக நிலைகளில் பதவி உயர்வுடன் இடம் மாறுதல் ஏற்படலாம். உங்களது வியாபாரம் தொழில் முயற்சிகள் எல்லாம் சிறப்பாக இருக்கும். பூசம் நட்சத்திர பலன்கள். அஷ்டமச்சனியின் தாக்கத்தில் இருப்பினும் மூணில் இருக்கும் கேது பகவான் உங்களுக்கு நன்மையான பலன்களை ஏற்படுத்துவார். உத்தியோகம் தொழில்துறையில் இடமாற்றங்களை ஏற்படுத்தி நன்மையான பலன்களை தருவார். ஆயில்யம் நட்சத்திர பலன்கள். எதற்கும் அஞ்சாமல் துணிச்சலுடன் செயல்பட்டு உங்களது லட்சியத்தை அடைவீர்கள். சிம்மத்தை ராசி மற்றும் லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசிக்கு இன்றைய நாமயோகம் மற்றும் கரணம் அடிப்படையில் அதிர்ஷ்டம் தரும் சுப ஓரைகள் சுக்கிரன் மற்றும் சந்திரன். அதிர்ஷ்ட எண்கள் ஆறு எண்பத்தி ஏழு எழுபத்தி எட்டு நாற்பத்தி இரண்டு மற்றும் இரண்டு நாற்பத்தி ஏழு எழுபத்தி நான்கு எண்பத்தி மூன்று. அதிர்ஷ்ட வழிபாடு மகாலட்சுமி மற்றும் பராசக்தி. சிம்ம ராசிக்கு தரும் பலன்கள். திடீர் பயணங்கள் ஏற்படலாம். வெளியூர் வெளிநாட்டில் இருந்து நல்ல தகவல் கிட்டும். வியாபாரிகளுக்கு வாடிக்கையாளர்களின் கூட்டம் அதிகம் இருக்கும். மாணவர்கள் கல்வியில் நல்ல மதிப்பெண் பெறுவார்கள். மகம் நட்சத்திர பலன்கள். குடும்பத்தில் வாக்குவாதங்களை குறைப்பது நல்லது. பொருளாதார நிலைகளில் கவனம் தேவை. பூரம் நட்சத்திர பலன்கள். தொழில் கூட்டாளிகளால் நன்மையான பலன்கள் பெறுவீர்கள். உத்திரம் ஒன்னாம் பாத நட்சத்திர பலன்கள். உங்களது புத்திரர்களின் கல்வி உத்தியோகம் சம்பந்தமான தேவைகளை நிறைவேற்றி மகிழ்வீர்கள். கன்னியை ராசி மற்றும் லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். கன்னி ராசி அன்பர்களே, கன்னி ராசிக்கு ராசிநாதன் புதனுடன் சேர்ந்த சுக்கிரன் இன்று நன்மையான பலன்களை வழங்குவார். அதிர்ஷ்டம் தரும் சுபகிரகம் சுக்கிரன். அதிர்ஷ்ட எண்கள் ஆறு நாற்பத்தி ரெண்டு எழுபத்தி எட்டு எண்பத்தி ஏழு. அதிர்ஷ்ட வழிபாடு மகாலட்சுமி. கன்னி ராசிக்கு தரும் பலன்கள். திட்டமிட்டு செயல்படுவது உங்களது முயற்சிகளை வெற்றியாக்கும். மாணவர்கள் கல்வியில் நற்பலன்களை அடைவார்கள். கன்னி ராசிக்கு ஒன்பது பத்தாம் அதிபதி சேர்க்கை பெற்று தர்ம கர்மாதிபதி யோகத்தை பெறுகிறார். மேலும் இன்றைய கரண அதிபதியாகவும் சுக்கிரன் இருப்பது உங்களது அற்புதமான நன்மைகளை ஏற்படுத்துவார். உத்திரம் ரெண்டு மூணு நாளுக்கான நட்சத்திர பலன்கள். போக்குவரத்து விஷயங்களில் கவனம் தேவை. அஸ்தம் நட்சத்திர பலன்கள். விரய செலவுகள் உண்டு. வீடு வாகனம் சொத்து வழியில் செலவு ஏற்படும். சித்திரை ஒன்று ரெண்டுக்கான நட்சத்திர பலன்கள். உங்களது பயண திட்டங்களில் தாமதம் ஏற்படலாம்.
துலாமை ராசி மற்றும் லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசிக்கு இன்றைய நாமயோகம் மற்றும் கரணம் அடிப்படையில் அதிர்ஷ்டம் தரும் சுப ஓரைகள் சந்திரன் மற்றும் சுக்கிரன் மற்றும் குரு. அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் சந்திரன், சுக்கிரன், ராகு பகவான். அதிர்ஷ்ட எண்கள் இரண்டு, நாற்பத்தி ஏழு, எழுபத்தி நான்கு, எண்பத்தி நான்கு மற்றும் ஆறு, நாற்பத்தி ரெண்டு, எழுபத்தி எட்டு, எண்பத்தி ஏழு மற்றும் நான்கு, அறுபத்தி ஏழு, இருபத்தி ரெண்டு, நாற்பது. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை, சிவப்பு. அதிர்ஷ்ட வழிபாடு பராசக்தி, மகாலட்சுமி, துர்க்கை. துலாம் ராசிக்கு தரும் பலன்கள். வியாபாரிகளுக்கு ஏற்றமான நாளாகும். உணவுப் பொருள் வியாபாரம் செய்வோர், திரவ சம்பந்தமான தொழில்துறை செய்வோர், டிராவல்ஸ் ஏஜென்சி நடத்துவோர், வெளிநாட்டு உத்தியோகத்தில் இருப்போர் நன்மையான பலன்களை அடைவார்கள். உங்களது அன்றாட வருவாய் சிறப்பாக இருக்கும். குடும்ப தேவைகள் எல்லாம் நிறைவேறும். சித்திரை மூணு நாளுக்கான நட்சத்திர பலன்கள். உங்களது முயற்சிகளில் கவனம் தேவை. சுவாதி நட்சத்திர பலன்கள். உங்களது முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகும். உங்களது உத்தியோகம் தொழில்துறையில் ஏற்றமிகு நாளாகும். விசாகம் ஒன்று ரெண்டு மூணுக்கான நட்சத்திர பலன்கள். வாழ்க்கை துணை வழியில் நன்மையான பலன்கள் ஏற்படும். விருச்சகத்தை ராசி மற்றும் லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். விருச்சக ராசி அன்பர்களே, விருச்சக ராசிக்கு இன்றைய நாமயோகம் மற்றும் கரணம் அடிப்படையில் அதிர்ஷ்டம் தரும் சுபஹோரைகள் சுக்கிரன் மற்றும் சந்திரன் மற்றும் புதன். அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் சுக்கிரன், சந்திரன், கேது. அதிர்ஷ்ட எண்கள் ஆறு, நாற்பத்தி இரண்டு, எழுபத்தி எட்டு, எண்பத்தி ஏழு மற்றும் இரண்டு, நாற்பத்தி ஏழு, எழுபத்தி நான்கு, எண்பத்தி நான்கு மற்றும் ஏழு, அறுபத்தி ஒன்று, இருபத்தி ஐந்து, எழுபது. அதிர்ஷ்டம் நிறம் வெண்மை, சிவப்பு. அதிர்ஷ்ட வழிபாடு மகாலட்சுமி, பராசக்தி மற்றும் விநாயகர். விருச்சக ராசிக்கு தரும் பலன்கள். திருமண சுபகாரிய விஷயங்களில் நற்பலன் ஏற்படும். எதிர்பார்த்த பண உதவி கிட்டும். அரசு காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். விஐபிக்கள் ஆதரவு ஏற்படும். வெளிநாட்டில் இருப்போரால் நன்மையான பலன்கள் ஏற்படும். மாணவர்கள் கல்வியில் நற்பலன் அடைவார்கள். விசாகம் நாலாம் பாத நட்சத்திர பலன்கள். சுபகாரிய விஷயங்களில் தடைபட்டு மன வருத்தத்தில் இருப்போருக்கு நன்மையான பலன்கள் தேடி வரும். அனுசம் நட்சத்திர பலன்கள். வாகனம் இயந்திர தொழில்துறையினருக்கு ஏற்றமான நாளாகும். விஐபிக்கள் ஆதரவு கிட்டும். வெளியூர் வெளிநாட்டு உத்தியோக நிலைகளில் முன்னேற்றமான பலன்கள் ஏற்படும். கேட்டை நட்சத்திர பலன்கள். வியாபாரம் தொழில் விஷயங்களில் அதிக அலைச்சல் இருப்பினும் எதிர்பார்த்த தன ஆதாயத்தை அடைவீர்கள். உங்களது கடன் பாக்கிகள் வந்து சேரும்.
தனுசுவை ராசி மற்றும் லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசிக்கு இன்றைய நாமயோகம் மற்றும் கரணம் அடிப்படையில் அதிர்ஷ்டம் தரும் சுபஹோரைகள் சுக்கிரன் மற்றும் புதன். அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் சுக்கிரன் மற்றும் கேது. அதிர்ஷ்ட எண்கள் ஆறு நாற்பத்தி ரெண்டு எழுபத்தி எட்டு ஏழு அறுபத்தி ஒன்று இருபத்தி ஐந்து. அதிர்ஷ்ட வழிபாடு மகாலட்சுமி மற்றும் விநாயகர். தனுசு ராசிக்கு தரும் பலன்கள். பணச்சிக்கல் விலகி நன்மையான பலன்கள் ஏற்படும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த நல்ல தன ஆதாயத்தை பெறுவீர்கள். புதிய வியாபார முயற்சிகளில் நற்பலன் ஏற்படும். உங்கள் முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகும். மூலம் நட்சத்திர பலன்கள். தெய்வ பணி திருப்பணி செய்வோர் புரோகிதர்களுக்கு இன்று சிறப்பான நாளாகும். பூராடம் நட்சத்திர பலன்கள். உங்களது பணச்சிக்கல் விலகி நற்பலன் ஏற்படும். உத்தியோக உயர்வு ஊதிய உயர்வு கிட்டும். தடைபட்டிருந்த வேலைகளை தொடங்குவீர்கள். உத்திராடம் ஒன்னாம் பாத நட்சத்திர பலன்கள். அரசு முயற்சிகளில் அனுகூலம் கிட்டும். வேலை தேடுவோருக்கு வேலை கிட்டும். மகரத்தை ராசி மற்றும் லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். மகர ராசி அன்பர்களே, மகர ராசிக்கு இன்றைய நாமயோகம் மற்றும் கரணம் அடிப்படையில் அதிர்ஷ்டம் தரும் சுபகோரைகள் சுக்கிரன் மற்றும் குரு. அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் சுக்கிரன் மற்றும் ராகு. அதிர்ஷ்ட எண்கள் ஆறு நாற்பத்தி இரண்டு எழுபத்தி எட்டு எண்பத்தி ஏழு மற்றும் நான்கு அறுபத்தி ஏழு இருபத்தி இரண்டு நாற்பது. அதிர்ஷ்ட வழிபாடு மகாலட்சுமி மற்றும் துர்க்கை. மகர ராசிக்கு தரும் பலன்கள். நீங்கள் எண்ணிய காரியங்கள் எல்லாம் எளிதில் நிறைவேறும். பூர்வீக வழியில் நன்மையான பலன்கள் ஏற்படும். உங்களது புத்திரர்களால் அனுகூலம் உண்டாகும். குடும்ப பிரச்சனைகள் விலகி பிரிந்தவர் ஒன்று கூடுவார்கள். வியாபாரிகளின் முயற்சிகள் பயனளிக்கும். திருமண தடை உள்ளவர்களுக்கு இன்று தடை விலகி எதிர்பார்த்த நன்மையான பலன்கள் ஏற்படும். உத்திராடம் ரெண்டு மூணு நாளுக்கான நட்சத்திர பலன்கள். அரசு காரியங்களில் இருந்த தடை விலகி நன்மையான பலன்கள் ஏற்படும். உங்கள் முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகும். திருவோணம் நட்சத்திர பலன்கள். வெளிநாட்டில் இருந்து எதிர்பார்த்த நன்மையான பலன்கள் கிட்டும். அவிட்டம் நட்சத்திர பலன்கள். புதிய வாகனம் வாங்கும் முயற்சிகளில் நற்பலன் ஏற்படும். கும்பத்தை ராசி மற்றும் லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். கும்பராசி அன்பர்களே, கும்பராசிக்கு இன்றைய கரண அதிபதி சந்திரன் உங்களது ராசியையும் ராசிநாதனையும் பார்வை செய்யும் நிலை. ஏழரை சனியின் பிடியில் இருப்பினும் நீங்கள் எதிர்பார்த்த உத்தியோக வாய்ப்பு கிட்டும். வியாபாரிகளுக்கு நற்பலன் ஏற்படும். தாயாரின் உடல் நலனில் இருந்த பிரச்சனைகள் சரியாகும். கடின உழைப்பின் மூலம் எதிர்பார்த்த ஆதாயத்தை அடைவீர்கள். அவிட்டம் மூணு நாளுக்கான நட்சத்திர பலன்கள். டிராவல்ஸ் தொழில்துறையினர் நன்மையான பலன்களை அடைவார்கள். சதயம் நட்சத்திர பலன்கள். குடும்ப பிரச்சனைகள் விலகி நன்மையான பலன்கள் ஏற்படும். பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூணுக்கான நட்சத்திர பலன்கள். பண கஷ்ட நிலையில் இருக்கும் உங்களுக்கு எதிர்பார்த்த கடன் உதவி கிட்டும்.
மீனத்தை ராசி மற்றும் லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். மீன ராசி அன்பர்களே, மீன ராசிக்கு இன்றைய நாமயோகம் மற்றும் கரணம் அடிப்படையில் அதிர்ஷ்டம் தரும் சுப ஓரைகள் சந்திரன் மற்றும் சுக்கிரன். அதிர்ஷ்ட எண்கள் இரண்டு, நாற்பத்தி ஏழு, எழுபத்தி நான்கு, எண்பத்தி மூன்று மற்றும் ஆறு, நாற்பத்தி இரண்டு, எழுபத்தி எட்டு, எண்பத்தி ஏழு. அதிர்ஷ்ட வழிபாடு பராசக்தி மற்றும் மகாலட்சுமி. மீனராசிக்கு தரும் பலன்கள். நண்பர்கள் உறவினர்களால் அனுகூலமான பலன்களை அடைவீர்கள். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிட்டும். உங்களது குடும்ப தேவைகள் எல்லாம் நிறைவேறும். அரசு காரியங்களில் அனுகூலம் கிட்டும். உங்களது வியாபாரம் உத்தியோக நிலைகளில் நன்மையான பலன்கள் உண்டாகும். தாய்வழி உறவினர்களின் ஆதாயம் கிட்டும். பூரட்டாதி நாலாம் பாத நட்சத்திர பலன்கள். வாழ்க்கை துணை வழி பிரச்சனைகள் சரியாகும். சுபகாரிய தடைகள் விலகி நற்பலன் ஏற்படும். உத்திரட்டாதி நட்சத்திர பலன்கள். வெளிநாட்டு உத்தியோக முயற்சிகளில் இருப்போருக்கு ஆதாயமான நல்ல தகவல் கிட்டும். ரேவதி நட்சத்திர பலன்கள். வியாபாரிகளுக்கு ஏற்றமிகு நாளாகும். பொருளாதாரத்தில் எதிர்பார்த்த பெரிய ஆதாய பலன்கள் கிட்டும். உங்களது குடும்ப தேவைகள் எல்லாம் நிறைவேறும். உங்களது கருத்துக்களை கமெண்ட்ஸில் தெரிவிக்கவும். பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யவும். நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். சிவாய நம.